அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான்னா, ஜாதகத்தில் வந்து சின்ன சின்ன ஒரு யோகம் இருக்கும். அதை நம்ம தெரிஞ்சுக்கிடாமல் நான் நான் வந்து கஷ்டப்படுறேனே கஷ்டப்படுறேனே அப்படின்னு எல்லா மனிதனுமே சங்கடப்பட்டுட்ருப்பீங்க. இப்போ உங்கள் ஜாதகத்தில் ஒரு சிம்பிளான யோகம் இருந்துச்சுன்னா அதை நீங்களே செயல்படுத்திடலாம். அது நல்ல நிலையில் இருந்தாலும் வேலை செய்யும், நல்ல நிலையில் இல்லாட்டலும் வேலை செய்யும். எப்பயுமே தனிமரம் தோப்பாகாது. ஜோதிட சாஸ்திரத்துடைய உண்மையான விதி என்னென்னா, தனிமரம் தோப்பாகாது. அப்போ தனிமரம் தோப்பாகாது அப்படின்னா கிரக சேர்க்கைகள் தான் யோகத்தை கொடுக்கும். இந்த கிரக சேர்க்கைகள் வந்து அவயோகத்தையும் கொடுக்கும், நல்ல யோகத்தையும் கொடுக்கும். அப்போ கடவுளுடைய அனுகிரகம் வந்து நம்ம முன்னோர்கள் செய்த கர்ம வினைப்படி தான் கிரகங்கள் வந்து நம்ம பிறக்கும்போது வந்து சேரும். அந்த வகையில் வந்து மதன கோபால யோகம், மதன கோபால யோகம் என்று ஒன்று உண்டு. இந்த மதன யோக கோ மதன கோபால யோகம் என்பது புதன் சுக்கிரன் சேர்க்கை தான் மதன கோபால யோகம். இந்த மதன கோபால யோகம் என்பது ஒரு சிறந்த யோகம். அது எல்லாருக்கும் கிடைக்கிறது கிடையாது, ரொம்ப ரே ரேராக இருக்கும் இருக்கும். இப்போ என்ன சொல்கிறான்னா, சூரியன் புதன் சுக்கிரன்லாம் அடுத்தடுத்த கட்டத்தில் தான் இருப்பாங்க. ஆனால் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இருப்பது வந்து ஒரு மதன கோபால யோகம். அப்போ இந்த யோகம் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு பெரிய சக்தியை கொடுக்கணும்னா, மக்களிடம் வசீகர சக்தியை கொடுக்கும். முதல்ல அது மெயின், மக்களிடம் வசீகர சக்தியை கொடுக்கும். பெரிய பெரிய நடிகர்களுடைய ஜாதகத்தில் பாருங்கள், சுக்கிரன் புதன் சேர்க்கை இருக்கும். ஏன்னா அவங்க வந்து பாலாபிஷேகம் பண்ணுகின்ற அளவுக்கு வந்து மக்கள் கூட்டம் வந்து எம்ஜிஆருக்கு இந்த மதன கோபாலம் இருந்தது, சிவாஜி கணேசனுக்கு இந்த மதன கோபாலம் இருந்தது, ரஜினிகாந்துக்கு இந்த மதன கோபாலம் யோகம் இருந்தது இருக்குது. இப்படி நகைச்சுவை நடிகர்களுக்கு இந்த மதன கோபால யோகம் இருக்கும். அப்போ தான் அந்த பேச்சு வந்து சரியாக வந்து என்ன சொல்லலாம்னா ஒரு ஃப்ளூயண்ட்டாக கைதட்டுற அளவுக்கு வந்து பேசுவதற்கு வந்து உண்டான ஒரு பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது மதன யோகம், மதன கோபால யோகம்.
இந்த மதன கோபால யோகம் என்பது புதன் என்று சொன்னால் காதல். புதன் என்று சொன்னால் காதல். புதன் ஒரு ஜாதகத்தில் வந்து வலிமையாக இருந்தால் அவர்களிடம் போய் வந்து யார் போனாலும் சிக்கிக்கிடுவாங்க. சிக்கிக்கிடுவாங்கன்னா பேச்சில் சிக்கிக்கிடுவாங்க. பேச்சை வந்து என்ன சொன்னான்னா ரசிக்கத்தக்க கூடிய அளவில் வந்து என்ன சொன்னால் பேசுவாங்க. அப்போ மனித வாழ்க்கையில் வந்து அந்த ரசிக்கத்தக்க கூடிய லெவலில் பேசும்போது என்ன சொல்கிறான்னா வந்து பேச்சு என்பது ராகு பகவானுடைய ஆதிபத்தியம். அது அந்த புதன் புதன் சுக்கிரன் இணைவு லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருந்துச்சுன்னா பயங்கரமான ஸ்பீச்சில் அந்த ஒரு சினிமா நடிகர்லாம் பாருங்கள், அவங்க எப்படி எடிட் பண்ணுறானோ பண்ணலையா அது நமக்கு தெரியாது. சில நேரங்களில் வந்து அவர்களை அவர்களை அவர்களுக்கு அந்த யோகங்கள் வந்து சேர்ந்து இருக்கும்போது தான் அந்த மாதிரி ஒரு டயலாக்கை கொடுத்து வந்து பட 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 படன்னு பேசி அப்படியே வந்து கைதட்டல்களை வாங்கக்கூடிய சக்தி வந்து இந்த மதனகோபால யோகத்திற்கும். இது லக்கணத்தில் இருந்தால் சிறப்பு, லக்கணத்துக்கு ரெண்டில் இருந்தால் சிறப்பு, லக்கணத்துக்கு அஞ்சில் இருந்தால் சிறப்பு, லக்கணத்திற்கு ஒம்போதில் இருந்தால் சிறப்பு, லக்கணத்துக்கு பதினொன்றில் இருந்தால் சிறப்பு. சரி, சேர்ந்து இருப்பதுக்கு சொல்லிட்டீங்க. நேர் எதிர்கேந்திரம், நேர் எதிர்கேந்திரத்திற்கு வந்து சந்தர்ப்பமே கிடையாது. ஏன்னா புதனும் சுக்கிரனும் வந்து என்ன சொல்கிறோம், ஒன்றுக்கு ஒன்று இவர் அவரை பார்க்குற மாதிரி அவரை இவரை பார்க்குற மாதிரி வராது. என்ன காரணம்னா இவங்க ரெண்டு பேருமே எங்கே இருப்பாங்க? சூரியனுக்கு அடுத்தடுத்த கிரகமாக தான் இருப்பாங்க. ஒன்று சூரியனுக்கு புதனில் புதன் பன்னெண்டில் இருப்பார், அல்லது சூரியனுக்கு ரெண்டில் வந்து புதன் இருப்பார். ரொம்ப ரேராக சூரியனோடு சுக்கிரன் இணைந்த ஜாதகங்களை நம்ம பார்த்துருக்கோம். அப்போ என்ன சொல்லலாம்னா இப்படி இருக்கலாம் இல்லையா? புதன் வீட்டிலையும் புதன் வீட்லேயும் வந்து என்ன சொ புதன் வீட்டில் சுக்கிரன் இருக்கலாம், சுக்கிரன் வீட்டில் புதன் இருக்கலாம். புதன் வீட்டில் சுக்கிரன், ஏன்னா அதுக்கு உண்டான சந்தர்ப்பங்கள் வரும். ஏன்னா வந்து மிதுனமும் ரிஷபமும் மிதுனமும் பக்கத்து பக்கத்து வீடு தான். கன்னியும் ரிஷபமும் வந்து கன்னியும் துலாமும் பக்கத்து பக்கத்து வீடு தான். அதனால் வந்து என்ன சொன்னேன்னா பரிவர்த்தனை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இவர்கள் இருந்தாலும் இவர்கள் பேச்சில் வல்லவர்களாக இருப்பாங்க. இந்த மேடை பேச்செல்லாம் பேசுகிறாங்க இல்லையா, மேடை பேச்செல்லாம் பேசுகிறாங்க பார்த்தீங்களா, எப்படி அழகாக வந்து என்ன சொன்னேன்னா யூடியூப்ல எல்லாம் வந்து என்ன சொன்னேன்னா அடித்து தள்ளுவாங்க. அதெல்லாம் வந்து இந்த யோகத்தை சார்ந்தது. இந்த யோகத்தை சார்ந்தது அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம வந்து என்ன ஆச்சரியமாக இருக்கும். அது வந்து நான் ஏன் நம்ம கூட இப்படி பேச முடியல அப்படின்னு. இப்போ நம்மெல்லாம் பேசுகிறது வந்து என்ன சொன்னோன்னா வாக்கில் புதன் இருக்கிற காரணம், ரெண்டாம் இடத்துல வந்து புதன் இருக்கார். அந்த புதன் இருக்கிறதுனால நம்மளை நாமளே பார்த்து வந்து இந்த பேச்சு பேசி வந்து என்ன சொன்னால் இது பண்ணிக்கணும். அது அந்த அளவுக்கு தான் நமக்கு அந்த யோகம் இருக்கிறது. ஏன்னா சுக்கிரனோடு வந்து என்ன சொன்னோன்னா புதன் சேரலை, அடுத்த கட்டத்துக்கு அவர் போயிட்டார். அப்போ இது எல்லாமே வந்து என்ன சார் பிறப்பால் வருவது தான். இந்த பிறப்பை வந்து என்ன சொன்னால் எந்த ஒரு மனிதன் வந்து கடவுள் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். நீங்கள் எல்லாரும் நினச்சிங்கன்னா என்ன சொல்கிறான்னா ஜாதகத்தை பொய்ன்னு சொல்லுவாங்க, ஜாதகம் வந்து உண்மை இல்லைன்னு சொல்லுவாங்க. அவர்களெல்லாம் அறிவெளிகள், அறிவாளி சொல்லவே மாட்டாங்க. அந்த அந்த ஒரு அமைப்பு இருந்தால்தான் அந்த யோகத்தை அனுபவிக்க முடியும். அமைப்பு இல்லை என்று சொன்னால் அந்த யோகத்தை அனுபவிக்க முடியாது. அதனால் என்ன சொன்னான்னா, இந்த அமைப்பு உடையவர்களுக்கு காதல் இலகுவாக வரும். ஏன்னா புதன் வந்து காதலுக்கு அதிபதி, சுக்கிரன் வந்து என்ன சொன்னான்னா இன கவர்ச்சியை தூண்டிவிட்டுரும். இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிறவங்களோட நீங்கள் போய் பேசி பார்த்துட்டிங்கன்னா, ஒரு ஆணோ பெண்ணோ இந்த யோகம் இருந்து அவங்ககிட்ட பேசி பார்த்துட்டிங்கன்னா நாம் வந்து மீள முடியாது. நாம் பின்னாடி அவங்க பின்னாடி சுற்றி சுற்றி போகக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கும், அதை கொடுக்கும். அப்போ என்ன சொல்கிறான்னா, என்னுடைய நண்பர் ஒருவருக்கு என்ன சொல்கிறான்னா வந்து புதனும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கிறது மதன கோபால யோகம். என்ன மதன கோபால யோகம் வந்து என்ன சொல்கிறான்னா, எங்கே போய் ஏற்படணும் அப்படின்னா, ரெண்டுமே வந்து சுபகிரகங்கள். இந்த ரெண்டுமே சுபகிரகங்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த மதன கோபால யோகம் வந்து அந்த நபருக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, லக்னத்துக்கு ஏழில் போய் உட்காந்துட்டார். கேந்திராதிபத்திய தோஷத்தில் போய் இருக்கிற காரணத்தினால அவரால் பரிமளிக்க முடியல. ஆனால் அந்த நபர்கிட்ட பேசினீங்கன்னா, பேச்சு பேசும்போது என்ன சொல்கிறான்னா, ஒருத்தனை விழுத்தாட்டுங்கிற மாதிரி, விழுத்தாட்டுற மாதிரினா வந்து தப்பான விழுத்தாட்டுதல் கிடையாது. அவ்வளவு அருமையாக எல்லாருமே கீழே விழுந்துருவாங்க. அவ்வளோ அருமையாக எல்லாருமே கீழே விழுவாங்க. அந்த மதன கோபால யோகத்தோடைய தன்மை வந்து எல்லா இடத்துலையுமே அவருக்கு பழக்கம் இருக் இருக்குது, எனக்கு இருக்குது அப்படிம்பாரு. ஆனால் அவரால் காரியம் சாதிக்க முடியல. என்ன காரணம்னா, நம்ம இந்த மதன கோபால யோகம் என்பது வந்து என்ன சொன்னான்னா வந்து எப்பயுமே லக்கணத்துக்கு அஞ்சில் ஏற்படலாம், லக்கணத்துக்கு ரெண்டில் ஏற்படலாம், லக்கணத்தில் ஏற்படலாம், லக்கணத்திற்கு என்ன சொல்ல ஒம்போதில் ஏற்படலாம். எப்பயுமே வெற்றி பெறக்கூடிய ஆதிபத்தியம் இருக்குது. இந்த சுவர்களுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனை என்ன சொன்னா, கேந்திராதிபத்திய தோஷம் என்பது ஒரு கொடுமையானது. அவர்கள் எவ்வளவு பெரிய சுவர்களாக இருந்தாலும் கேந்திரத்தில் போய் நின்று விட்டால் அவர்கள் வலிமை இழந்து விடுகிறார். வலிமை இழந்து விடுகிறார்னு இருக்கும். ஆனால் வந்து என்ன சொல்கிறான்னா, அந்த டாப் லெவலில் வர முடியல, டாப் லெவலில் வர முடியாது. அப்போ இதை இந்த ஆதிபத்தியத்துக்குண்டான கிரக சேர்க்கை லக்னத்தில் இருக்கலாம், லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கலாம், அவன் லக்னத்துக்கு இருக்கலாம், லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கலாம், அஞ்சாம் இடத்துல இருக்கலாம், ஒன்பதாம் இடத்துல இருக்கலாம், பதினோராம் இடத்துல இருக்கலாம். ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா, பரிவர்த்தனையாக இருக்கலாம். பரிவர்த்தனையாக இருப்பதற்குண்டான இதெல்லாம் இருந்தால் இந்த மதனகோபால யோகம் வந்து வேலை செய்யும். இந்த மதனகோபால யோகம் என்ன சொல்கிறான்னா வந்து பேச்சை பேச்சால் வெற்றி, ப்ரொஃபஸர், காலேஜ் லெக்சரர், ஒவ்வொரு சில பேரெல்லாம் வந்து நீங்கள் இந்த நம்ம யூடியூப்பில் பார்ப்போம், யூடியூப்பில் தானே எல்லா விஷயமே அதிகமாக வந்து இப்போ பகிர்ந்துக்கிடுறாங்க. அவங்க பேச்செல்லாம் கேட்டால் ரசிக்கிற மாதிரி இருக்கும். அந்த ரசிப்புத்தன்மைக்கு காரணம் அவர்களுடைய ஜாதகத்தில் புதன் சுக்கிரை சேர்க்கை வந்து கண்டிப்பாக இருக்கும். இல்லாமல் அந்த பேச்சு வராது. உங்களுடைய ஜாதகத்தில் இப்படி இப்படி இருந்தால் நீங்களும் ஒரு லக்கியான மனிதர் தான். அதை நீங்கள் பயன்படுத்தணும். அப்போ பயன்படுத்தணும், அது எந்த எந்த இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறத பயன்படுத்தணும். இருந்தால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால், இந்த மதனகோபால யோகம் வந்து உங்களுக்கு இருந்தால் நீங்களும் வந்து ஒரு அற்புதமான பாக்கியஸ்தானாதிபதி தான், பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடியவர் தான். ரெண்டாவது என்ன சொன்னான்னா, அந்த காமெடி ஆக்டர்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, காமெடி ஆக்டர் இவர்களுக்கு இந்த யோகம் இருக்கும். காமெடி ஆக்டர்களுக்கு வந்து இந்த யோகம் கண்டிப்பாக இருந்தால்தான் அந்த அளவுக்கு இப்போ அந்த காலத்தில் கவுண்டமணி எவ்வளவு அதை ரசிக்கக்கூடிய தன்மைகள், வடிவேலு ரசிக்கக்கூடிய தன்மைகள், சுருளிராஜன் ஒருத்தர் இருந்தார், அவரும் ரசிக்கக்கூடிய தன்மையில் வந்து அந்த காமெடி இருக்கும். அந்த காமெடி ஆக்வேர்டாக இருக்கார், அதே சமயத்தில் நம்ம ரசிக்கக்கூடிய தன்மைகளாக இருப்பதற்கு காரணம் இந்த மதன கோபால யோகம்தான். இந்த மதன யோ கோபால யோகத்தை வச்சு என்னையா செய்கிறது அப்படின்னு ஒரு இது சொல்லலாம், கேட்கலாம் இல்லையா? மந்திரம், நீங்கள் எந்த மந்திரத்தை சொன்னாலும் அது சித்திச்சிடும். இதோட ரகசியம் அதுதான். மதனகோபால யோகத்துடைய ரகசியம், நீங்கள் எந்த மந்திரத்தை சொன்னாலும் அது சித்திக்கும். அப்போ உங்களுக்கு தேவையானது என்ன? பணம், பொருள், வீடு, வாசல், வண்டி, வாகனம் எல்லாமே உங்களுக்கு தேவைன்னா இந்த புதன் சுக்கிரன் சேர்க்கை இருப்பவர்கள் உயர்ந்த அறிவாளி. படிப்பில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இது வரைக்கும் போயிடுவாங்க. எது வரைக்கும் அது என்ன சொல்கிறாங்கன்னா பிஹெச்டி டாக்டரேட் வாங்குகிற அளவுக்கு இவர்கள் சென்று விடுவார்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா, புதனுக்கு ரெண்டில் சுக்கிரன் இருந்தாலும், அதையும் சொல்லணும் இல்லையா, புதனுக்கு ரெண்டில் சுக்கிரன் இருந்தாலும் சுக்கிரனுக்கு ரெண்டில் புதன் இருந்தாலும் அவர்களும் கல்வியில் அறிவாளி. புதனுக்கு ரெண்டில் சுக்கிரன், சுக்கிரனுக்கு ரெண்டில் புதன். இந்த ஆதிபத்தியம் பெரும்பாலும் எல்லாருக்கும் வரும். ஆனால் அதை பயன்படுத்துவதற்கு வந்து யாரும் இல்லை. இப்போ எந்த ஒரு பொருளும் இந்த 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 ட்ரெஸ் இருக்குன்னா கூட இது பீரோக்குள்ளே இருந்ததுன்னா இதை நான் எடுத்து போட்டால் தான் வந்து இந்த ட்ரெஸ்ஸோடைய உண்மையான தன்மை வந்து எனக்கு நல்லா இருக்கா நல்லா இல்லை இல்லையாங்கிறது தெரியும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, நாம் நம் ஜாதகத்தில் இருக்கின்ற இந்த நுணுக்கமான யோகம் ஒரு சின்ன பா கடுகு தாங்க. இந்த உலகத்தில் வந்து ஒரு சின்ன கடுகு தான். இதை எடுத்து சொல்வதற்கு இப்போ எல்லாமே வந்து புதன் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் எல்லார் ஜாதகத்திலையுமே அடுத்தடுத்தான் இருக்கும்.
அப்போ அது சேர்ந்துருச்சுன்னா சுக்கிரனுக்கு ரெண்டில் புதன் இருந்தாலும் புதனுக்கு ரெண்டில் சுக்கிரன் இருந்தாலும் இதில் சூரியன் கொஞ்சம் தள்ளி இருப்பதற்குண்டான வாய்ப்பு இருந்தது. ஏன்னா அடுத்தடுத்து மூணும் அடுத்தடுத்து தான் இருக்கும், மூணு கட்டத்துக்குள்ளே தான் இருக்கும். அப்போ ஏன்னா இந்த புத சூரியனோடு சுக்கிரன் சேர்ந்துட்டா ஆளுமை பவர் யாருக்கு வந்துடும் அப்படின்னா சூரியனுக்கு வந்துடும். புதனோடு சூரியன் சேர்ந்தால் அந்த ஆளுமை பவர் யாருக்கு வந்துடும் அப்படின்னா சூரியனுக்கு வந்துடும். சூரியனை மீறி ஒன்றும் செய்ய முடியாது. அதை மீறி வந்து என்ன சொன்னான்னா செயல்பட வேண்டும் என்று சொன்னால் சுக்கிரனுக்கு ரெண்டில் புதன் இருக்கணும், புதனுக்கு ரெண்டில் சுக்கிரன் இருக்கணும். ரெண்டாவது, புதனுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரனும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் புதனும் இருந்தாலும் இந்த மதனகோபால யோகம் வந்து கண்டிப்பாக வேலை செய்யும். இவர்களை பொறுத்தளவில் இவர்கள்ட்ட இருக்கிற ஒரு இது பணிவு. படக்குன்னு என்ன சொன்னால் காலத்தொட்டு கும்பிட்டுருவோம், படக்குன்னு காலத்தொட்டு கும்பிட்டுருவோம். காலத்தொட்டு கும்பிட்டா ஒன்றும் செய்ய முடியாது. அது நான் ஒரு கல்யாண வீட்டில் வந்து என்ன சொன்னேன்னா, ஒரு நண்பருடைய தம்பிக்கு கல்யாண வீட்டுக்கு மதுரைக்கு போயிருந்தேன். போயிருந்தேன் என்ன என்ன சொன்னான்னா, உட்காந்துருந்தேன். அந்த கல்யாண வீட்டுக்கு உண்டான நம்ம நண்பர் என்ன செஞ்சாருன்னா, ஒரு தம்பதி வந்தாங்க. தம்பதி வந்தோடனே இவர் என்ன வணக்கம் சொன்னார். வணக்கம் சொல்லிட்டு படக்குன்னு காலில் காலில் தொட்டு கும்பிட்டுட்டார். அப்போ இந்த ப மதனகோபால யோகம் வந்து என்ன சொன்னான்னா, லக்க ல அவருக்கு லக்கணத்துக்கு ஏழில் இருக்குது. அப்போ லக்கணத்துக்கு ஏழில் இருக்கிற புதன் சுக்கிரன் சேர்க்கை இருக்கிற காரணத்தினால வந்து என்ன சொன்னால், சூரியன் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டான். சூரியன் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டான். இவர்கள் சூரியனுக்கு பன்னிரெண்டுலேயே இருக்காங்க. அபாகம்போது என்ன செஞ்சிட்டான்னா, இதே சூரியனோடு சேர்ந்திருந்தால் விழுக மாட்டாங்க. சூரியனோடு புதன் சேர்ந்திருந்தாலும் சூரியனோடு சுக்கிரன் இருந்து சேர்ந்திருந்தாலும் கண்டிப்பாக விழுக மாட்டாங்க. ஏன்னா சூரியன் விழுக விட மாட்டார். கீழே விழாதே விழாதே, நான் யார், நான் வந்து ஒரு தலைமை கிரகம் அப்படின்றவார். விழ விழ விடாது, விழ விடாது. அதனால் இந்த செயற்கை நம் நபர்களுக்கு நான் சொல்லக்கூடிய அற்புதமான அறிவுரை, மந்திரத்தை அழகான மந்திரங்கள் மந்திரங்கள் தன்மைகளை யாராவது ஒரு குருவை அணுகி, நீங்களா நிறையா விஷயங்கள் செய்து தோற்று தோற்று போகிறீங்க, நீங்களா ஒரு விஷயம் செஞ்சு வந்து தோற்று தோற்று போகிறீங்க. நீங்கள் யாராவது ஒரு குருவை நீங்கள் தயவு செய்து தேர்ந்தெடுங்கள். உங்களுக்கு ஒரு குரு இருக்க வேண்டும். அவரிடம் தொடர்பு வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு நாள் நீங்கள் பண்ணிக்கிடணும். ஒரு வருஷத்துக்கு ஒருக்க அவரை போய் பார்க்கணும். இதெல்லாம் நீங்கள் வந்து செய்யாமல் இருக்கும் இருக்க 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 நீங்கள் முன்னேற முடியாது. எல்லாரும் நினச்ச யூடியூப் தான் உங்களுக்கு குருன்னு நினைக்கிறீங்க. யூடியூப்பில் பேசுகிறவங்களை வந்து க கற்பனையாக நான் எங்கே இருந்துட்டு உங்களை குருவாக ஏற்றுக்கிட்டேன் அப்படிங்க. ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தள்ளி இருக்கின்ற ஒரு நபரும் நானும் இங்கே வந்தேன்னு சொன்னால் பேச்சு பே பேசிக்கலாம், நட்பாக இருந்துக்கலாம். அந்த உணர்வு என்பதை ஓரத்துக்கு வந்தால் தான் வரும். உணர்வு என்பது ஓரத்துக்கு வந்தால் தான் வரும். நீங்கள் அந்த காலத்தில் வந்து என்ன சொன்னாங்க, சூரியனை பார்த்தவொன்னே கர்ப்பமாவதற்கு என்ன சொன்னாங்க, குந்தி தேவியா?
அது அது புராண காலம். நீங்கள் எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னா, உங்களுடைய மாயை பிம்பத்திலிருந்து நீங்கள் வெளியே வாங்க. நீங்கள் உங்களுடைய குருவை வந்து என்ன சொல்லலான்னா ஆறு மாதத்துக்கு ஒரு நாள் நீங்கள் சந்திக்கணும். சந்தித்து வந்து என்ன சொன்னா உங்களுடைய ஜாதகங்களை தயவு செய்து பாருங்கள். அவர்களுடைய கைப்பட்டால் உங்களுடைய ஜாதகங்கள் வலிமையாகும். வர்றவெல்லாம் செல்லில் கொண்டு வரான், வர்றவெல்லாம் என்ன சொன்னா காப்பி எடுத்துகிட்டு வரான். இதுவே உங்களுக்கு தருத்திரம். ஏன்னா உண்மையை சொல்கிறேன். வந்து செல்லுக்குள்ளே இருக்குது சார் அப்படிங்கிறான். முதல்ல வந்து இந்த திருமண பத்திரிகையெல்லாம் வந்து என்ன சொல்ல, திருமணத்துக்கு இந்த ஜாதகமெல்லாம் ப்ரிப்ரேஷன் பண்ணும்போது என்ன செய்யணும், அதை வந்து க கருப்பு பேப்பர் ஜெராக்ஸ் என்பது கருப்பு, அந்த கருப்பு இதை கொண்டு வரான். அதுவே அபசகுணம் அல்லவா? காரிய தடையை கொடுக்கும் இல்லையா? கருப்பு காரிய தடை அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் சொல்லியிருக்கோம். கருப்பு என்பது துக்கம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதை யாருமே நம்ம புரிஞ்சோமா? புரியறதே இல்லை. அப்போ கலர் பேப்பரில் எடுக்கணும், பச்சையில் எடுக்கலாம், மஞ்சளில் எடுக்கலாம், அதில் அதுக்கடுத்த பிங்க் கலரில் எடுக்கலாம். பச்சை புதன், மஞ்சள் குரு, அதுக்கடுத்த பிங்க் கலர். இந்த மூணு கலரில் எடுத்து அந்த அந்த கா அந்த பேப்பரில் வந்து பிரிண்ட் அவுட் எடுக்க சொல்லுங்கள். இன்றைக்கி தான் கம்ப்யூட்டரைஸ் உலகத்தில் வந்து எந்த கலர் வேணாலும் கேட்டால் கொடுக்குறானே, கொடுத்தா கொடுக்குறத அப்படி எடுத்து நீங்கள் வந்து உங்களுடைய பெண்களுக்கு கல்யாணம் அப்படின்னு சொன்னால் தயவு செய்து என்ன சொல்கிறான்னா, செல்லில் வந்து ஜ வச்சு ஜாதகம் பார்க்காதீங்க. கார்பன் காப்பியை கொண்டாந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஜாதகம் பார்க்க வர்றீங்க, ஜோதிடர்கள் வேறு வழியில் தூரத்தில் இருந்து வந்துட்டான், விரட்டி அடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சரி அப்படின்ட்டு போகிறாங்களே தவிர ஜாதகம் கையில் வரும். மங்களம் வேண்டும் என்று சொன்னால் என்னதான் இருந்தாலும் ஜோதிடம் கா ஜோதிடம் பார்க்கிறவங்க ஏழையாக இருக்கலாம், ஆனால் அவர்களிடம் ஒரு திறமை இருக்கும். கல்வியை கற்றவனுக்கு அவன் அவன் ஏழை தான். நல்லா நீங்கள் சிந்தனை பண்ணி பாருங்கள். கல்வியை கற்றவன் அவன் ஏழை தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ கல்வியை கற்ற சரஸ்வதிக்கு வந்து என்ன சொல்ல, கல்வி கடாட்சமுடைய அந்த சரஸ்வதிக்கு எத்தனை கோயிலை நீங்கள் கட்டி வச்சுருக்கீங்க? தெருவுக்கு தெருவு கோயில் வச்சுருக்கீங்களா? தெருவுக்கு தெரு காரிய வெற்றி வேண்டும் என்பதற்காக பிள்ளையாரை வைத்த நீங்கள், மகாலட்சுமியை வந்து வீட்டில் வைத்த அழகாக கும்பிடுகின்ற நீங்கள், என் தாய் கலைவாணியை நீங்கள் வந்து எந்த இடத்துல வந்து என்ன சொன்ன வச்சு வந்து என்ன சொன்னால் அதுக்கு ஒரு பெரிய கோயிலுக்கு கட்டியிருக்கீங்க. சொல்லிக்கொள்ளக்கூடிய அளவில் வந்து என்ன சொன்னால் ஒரே இடத்துல தான் இருக்குது. அங்கே எத்தனை தடவை போய் நீங்கள் வந்து என்ன சொன்ன சாமி கும்பிட்றீங்க? கல்வி எப்பயுமே காரியத்திற்கு மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. காசு இருந்தால் இந்த உலகத்தில் எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம் என்று நினைக்கிறீர்கள். உங்கள் காசை வந்து என்ன சொல்கிறான்னா கலைவாணி நினைத்தால் அற்புதமான சின்ன மந்திர சக்தியால் காரிய வெற்றியை வந்து கொடுக்க முடியும். அந்த காரிய வெற்றியை வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் இந்த செவ்வாய் புதன் சேர்க்கை என்பது இவர்களுக்கு நல்ல வந்து என்ன சொன்ன செவ்வாய் சாரி இந்த சுக்கிரன் புதன் இணைவு உள்ள ஆண்களை கல்யாணம் பண்ணுங்க, சூப்பராக வச்சுக்கிடுவாங்க. சுக்கிரன் புதன் இணைவுள்ள பெண்களை கல்யாணம் பண்ணுங்க, சூப்பராக வச்சுக்கிடுவாங்க. இது என்னுடைய அனுபவம். சுக்கிரனும் புதனும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சேர்ந்திருக்கிற பெண்களிடம் ஒரு லயனம் இருக்கும், லனினம் நளினம் இருக்கும். கண்டிப்பாக உங்களை வந்து நல்லா நல்லா வந்து அரவணைச்சு வச்சுக்கிடுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு உங்களுடைய குழந்தைகளுக்கு இணைங்க. அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நல்ல கணவன் மனைவி இவர்களுக்கு அமைவதற்குண்டான வாய்ப்புண்டு. அவன் எவ்வளோ பெரிய கிறுக்கு பயலாக வந்து முதல்ல தாலி கட்டினானோ நல்லவனாக மாறிடுவான். ஏன்னு தெரியுமா? இந்த யோகம் வந்து அவனை மாற்றிடும். இந்த மாதிரி ஜாதக அமைப்புகள்லாம் பார்த்து பெண்களுக்கு பெண்கள் பெண்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணுங்க. அந்த மாதிரி ஆம்பளைகள்கிட்ட இருந்து இந்த பெண்கள் போகும், இந்த கெ பெண்களிடம் வந்து எந்த கெட்ட குணமும் மாறிடும். பெண்களுக்கு இந்த மாதிரி ஒரு இணைவு இருந்தால் அந்த மா நல்ல ஆண்களை வந்து கொஞ்சம் முரட்டு பயலாக இருந்தாலும் இணைச்சி இணைச்சிட்டோம்னா என்ன செய்வாங்க, அந்த முரடை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சாப்பிட்டாயிருவாங்க. காரணம் மதன கோபால யோகம் என்பது அவன் என்ன சொல்கிறான்னா வந்து கரும்பு பந்தலில் வந்து என்ன சொல்ல தேன் மாறி பொழிந்த மாதிரி, சர்க்கரை பந்தலில் தேன் மாறி பொழிந்தால் எப்படி இருக்கும்? திகட்டாத இன்பம், திகட்டாத இன்பம். அதனால் இந்த செயற்கை இருப்பவர்கள் ரங்கநாதர் வழிபாடு, ஸ்ரீரங்கம் ரங்கநாதா ரங்கநாதார் ரங்கநாதர் வழிபாடு பண்ண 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 சிறப்பு. டெய்லி ஒரு ஐம்பத்தி நாலு தடவைனாலும் உங்களுக்கு தேவையான மந்திரத்தை சொல்லுங்கள். சொன்னீங்கன்னா நீங்கள் நினைத்தது நினைத்தபடி அப்படியே நடக்கும். கோடி ரூபா வேணுமா? தாராளமாக மகாலட்சுமி மந்திரத்தை சுக்கிரன் புதன் இணைவிருப்பவர்கள் செயல்படுத்தலாம். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இந்த இணைவு என்றைக்குமே யோகத்தை கொடுக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இதில் ஓட வந்து என்ன செஞ்சிடக்கூடாதுன்னு இந்த ராகு கேதுகள் சனி வந்து வந்து என்ன சொல்கிறேன்னா இவங்களை கெடுத்துடக்கூடாது, அவ்வளோதான். அதனால் மதன கோபால யோகத்தால் மந்திர சித்தியும் மந்திர சித்தியும் வசீகர சக்தியும் பேச்சாற்றலும் பேச்சால் பணம் ஈட்டக்கூடிய தன்மையும் சொல்லிக் கொடுப்பதனால் குரு ஆதிபத்தியமுடைய வாத்தியார் ஆதிபத்தியம் உடையவர்களாக இருப்பதற்கும் ப்ரொஃபஸராக இருப்பதற்கும் லெக்சரராக இருப்பதற்கும் உண்டான வாய்ப்பு இவர்களுக்கு உண்டு. இவர்கள் இந்த மாதிரி ஜாதக இருப்பு இருக்கிறவங்ககிட்ட போய் வந்து நீங்கள் படிச்சீங்கன்னா நீங்களும் ஒரு லக்கி பேர்சனாக வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு என்று கூறி மதன யோ மதனகோபால யோகம் சுக்கிரன் புதன் சேர்க்கையே என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.